நடிகை அஞ்சலியும் நடிகர் ஜெய்யும் காதலிச்சிட்டு வரதாக பல காலமா பேசப்பட்டு தாங்க வருது. சமீபத்துல கூட ஜெய் அஞ்சலிக்கு தோசை சுட்டு கொடுத்த போட்டோ கூட ட்விட்டர்ல வெளியிட்டு இருந்தாரு. அதை பார்த்தவங்க எல்லாருமே லிவிங் டுகெதர் முறைப்படி அவங்க வாழ்றதா தெரிவிச்சிருந்தாங்க. ஜெய்யோடைய பலூன் படத்துல அஞ்சலி நடிச்சிருக்காங்க. அவங்க சீன் எல்லாம் முடிச்ச பிறகு அஞ்சலி அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. அதை பொறுக்க முடியாம ஜெய் தன்னுடைய twitter பக்கத்துல ரொம்பவே ஃபீல் பண்ணியிருந்தாரு. அஞ்சு உன்னை மிஸ் பண்ணுவோம் அப்படின்னு அவருடைய twitter பக்கத்துல தெரிவிச்சிருந்தாரு. அஞ்சலி பாத்தீங்கன்னா இப்போ கோலிவுட்ல ரொம்பவே பிஸியாக இருக்கிறாங்க. படங்களை தேர்வு செய்யறதுல ரொம்ப அதிக கவனம் செலுத்தத்தா அஞ்சலி தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒரே நேரத்துல பல படங்களை நடிக்கிறதுக்கெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லை, நல்ல படங்கள்லாம் நடிச்சு நல்ல கதாபாத்திரத்துல நடித்த மட்டும்தான் எனக்கு ரொம்பவே விருப்பம், அதை பத்தி என் ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே பேசணும் அப்படின்னு தான் நான் விரும்புறேன் அப்படின்னு அஞ்சலி சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில நான் இப்போ என் கெரியர்ல ரொம்பவே கவனம் செலுத்துறேன். என் கையில நிறைய படங்கள் இருக்கு. எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிற திட்டம் தற்போதைக்கு கிடையவே கிடையாது. அப்படி ஏதாவது நடந்தா கண்டிப்பா நான் சொல்றேன். இப்ப என் சகோதரருக்கு பொண்ணு பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அஞ்சலி. இது மூலயமா வந்து அஞ்சலிக்கு தற்போதைக்கு திருமண திட்டமே இல்லை அப்படின்றது வெட்ட வெளிச்சமா தெரியுதுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.